எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை சைவம் அசைவம். சைவம் அப்படின்னா நிலையானது, அசைவில்லாததுன்னு அர்த்தம். சைவம் அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி இருக்க இந்த ஸ்பேஸ் தான், இந்த சிவவெளி தான், இந்த பரவெளி தான், இந்த கர்த்தர் தான், அல்லா தான் சைவம். முன்னாடி இந்த பரவெளி கூட கலந்தவங்க, இறைத்தன்மை கூட இணைஞ்சவங்க பெரும்பாலான நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு எப்பயாச்சும் உணவு தேவைப்படும் போது அவங்க எளிதில் ஜீரணமாகக்கூடிய காய்கறி பழ வகைகளை சாப்பிடுவாங்க. அதனால் அதை பார்த்த மக்கள் அந்த உணவுப் பொருட்களெல்லாம் சைவம்னும் மற்றதெல்லாம் அசைவம்னும் மாற்றிட்டாங்க. அதாவது உயிரோடு இருக்கிறத கொன்று சாப்பிட்றதெல்லாம் அசைவம்னு பேர் வச்சுட்டாங்க. அசைவம் அப்படின்னா நிலை இல்லாதது, அசைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. இதுதான் சைவத்துக்கும் அசைவத்துக்கான மீனிங். நம்ம எப்போ நம்மளை கண்டுபிடிச்சி இந்த பரவெளி கூடயோ இல்லை சிவவெளி கூடயோ கர்த்தர் கூடயோ அல்லா கூடயோ கரைஞ்சி போகிறோமோ அப்போ தான் நம்ம உண்மையான சைவம். சைவத்தோடு இணைஞ்சவங்க சாப்பிட்ற சாப்பாடை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம சைவம் கிடையாது, நம்ம அசைவம் தான். சரிங்களா? அதே போல் பெரும்பாலான கேள்விகள் கறி சாப்பிட்டா இறைத்தன்மையை அடைய முடியாதா, அதுவும் குறிப்பாக மாட்டுக்கறி சாப்பிட்டா பெரிய கான்ட்ரவர்சியான கொஸ்டினாகவே அது இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் நம்மளை மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, அதனால் சில மாநிலங்களில் பார்த்திங்கன்னா 200-300 கடை அடைச்சதாக சமீபத்தில் நான் செய்தி கேட்டேன். அதுவும் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு கவர்மெண்ட்டு தான் நம்மளுக்கு சொல்லுது. ஆனால் நம்ம சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சி தான் இருக்குது. ஆனால் அதே கவர்மெண்ட்டு தான் மாட்டுக்கறி ஏற்றுமதியில் நம்பர் 1ஆக இருக்குது உலகத்துலேயே, இந்தியா. இது எப்படி இருக்குன்னா, இது அவங்க தான் சாப்பிடக்கூடாதுன்னா மாடை அவங்களே வெட்டக்கூடாதுல்ல, அதுவும் ஒரு உயிர் தான், துடி துடிச்சு சாகுது. ஆனால் மாட்டுக்கறி ஏற்றுமதியில் நம்பர் 1ஆக இருக்குது. இதை நான் எப்படி பார்க்குறேன்னா மத வன்முறையாக தான் பார்க்குறேன். ஒரு மத அமைப்பு இன்னொரு மத அமைப்புக்கு எதிராக செயல்படுறதா தான் பார்க்குறேன். ஆனால் அவங்க எதிராக செயல்படல, மக்களை எதிராக வச்சுக்கணுன்னு சொல்லி இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க.
இப்போது ஒரு மத அமைப்புக்கு வந்து கறி சாப்பிடக்கூடாது, வெஜிடேரியனாக இருக்கணும். இன்னொரு மத அமைப்பு வந்து கறி சாப்பிட்லாம், நான் வெஜிடேரியனாக இருப்பாங்க. ஆனால் அதுக்கும் இறைத்தன்மைக்கும் ஒரு சம்மந்தமும் கிடையாது. நம்ம ஒரு உயிரினத்தை கொண்டு சாப்பிட்றோம், அது துடி துடிச்சு சாகுது, அதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப இரக்கமாயிடுறோம், ஆவதுனால நம்ம சாப்பிடாம இருக்கிறோன்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்மளை வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையுமே அவங்க மனதை துடி துடிக்க வச்சு அவங்களுக்கு நம்மளோட பேச்சாலையும் நம்மளோட செயலாலையும் அவங்க மனதை ரொம்ப துடி துடிக்க வைக்கிறோம். அப்போது ஒரு மனமே இல்லாத ஒரு ஜீவன், சுபாவத்தில் வாழ்கிற ஜீவன் செத்து போகிறத விட உயிரோடு இருக்க இறைவனை உணரக்கூடிய ஆறு அறிவு கொண்ட மனிதனை நம்ம வார்த்தைகளாலையும் சொற்களாலையும் செயலாலையும் துடி துடிக்க கொஞ்ச நேரம் பண்ணுறோம். இப்போ அதுதானே மிகப்பெரிய பாவமாக இருக்க முடியும். அந்த விலங்கு செத்து போது நீங்கள் வேணும்னா சாப்பிடுங்க, வேணான்னா விட்டுருங்க. அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம், புரியுதுங்களா? அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கும் கம்மியான காசு கொடுக்கறதுனாலையோ இல்லை அவனை மரியாதை இல்லாமல் நடத்துறதுனாலையும் ஏற்படுற மன துன்பமும் மன வலியும் துடி துடித்து அந்த மனம் இருக்குதுல்ல, அதை விட இந்த விலங்குகள் சாவறது தான் பெரிய உங்களுக்கு மன வலியையும் ஏற்படுத்திடுதான். நம்மளோட சக மனிதர்கள்கிட்டயே நம்மளால் ஒழுங்காக நடந்துக்க முடியல, அன்பாக நடந்துக்க முடியல, கருணையாக நடந்துக்க முடியல, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுக்க முடியல. ஆனால் வாய் இல்லாத ஐந்தறிவு கொண்ட சுபாவத்தின்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிற விலங்குகளை காப்பாற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம்? புரியுங்களா? நம்மக்கிட்டே நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நிறைய பேர் சாகிறதுக்காக காரணமாக இருந்தவர் வந்து ஐன்ஸ்டைன். அவர் கண்டுபிடிச்ச E = mc², அதுதான் வந்து அணுகுண்டோட ஃபார்முலா, பேசிக் ஃபார்முலா. அதை வச்சு தான் அணுகுண்டெல்லாம் பில்டப் பண்ணுறாங்க. அதை எடுத்துகிட்டு போய் ஜப்பானில் போடுறாங்க. அங்கே எத்தனையோ மக்கள் எவ்வளோ பேர் துடி துடிச்சு செத்தாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக தெரியல. ஒரு கோழியோ ஒரு ஆடோ ஒரு மாடோ ஒரு பன்னியோ எதையோ ஒன்று வெட்டுறது வந்து அதை நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்ப சிரமமாக தெரியுது. ஆனால் நம்ம ஐன்ஸ்டைன் அறிவாளினும் நம்ம இந்த உலகமே தூக்கி கொண்டாடிட்டுருக்கு. ஆனால் எந்த மிருகமும் மனிதனை தாண்டி யாருமே அந்த இனத்தை அழிக்கிறதுக்காக எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அதுக்காக நம்மளே ஃபன் பண்ணி பெரிய பெரிய அணுகுண்டுகளையும் ராக்கெட் லான்ச்சர்ஸையும் உருவாக்கி இங்கே ஒரு பட்டன் அமுத்தினா ஒரு நிமிஷத்தில் 1,00,000 பேரை சாவடிக்கக்கூடிய விதத்தில் நம்ம ஆயுதங்களை வச்சிட்ருக்கோம். இதெல்லாம் தப்பு கிடையாது. ஒரு ஆடை வெட்டுறதோ கோழியை வெட்டுறதோ மாடை வெட்டுறதோ அது துடி துடிக்கிறது தான் தப்பு, அது அழுவும். ஆனால் நம்ம வச்சுருக்கிற ஆயுதங்கள் ஒரே ஒரு பட்டன் அமுத்தினா 1,00,000 பேரை சாகடிக்க முடியும். அதனால் நீங்கள் தான் யோசித்து கேட்டுக்கணும், ஐன்ஸ்டைன் அறிவாளியா இல்லை மனித இனத்தை அழிக்க வந்தவரான்னு நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். அவரை வந்து நம்ம அறிவாளினோ சயின்டிஸ்ட்னோ அவர் கண்டுபிடிச்சதை வந்து நம்ம படிச்சிட்ருக்கோம். அவர் நம்ம நிராகரிக்க வேண்டியவரா இல்லை ஏற்றுக்க வேண்டியவரான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதே போல் அன்புள்ளம் கொண்ட நல்ல மனிதர், அன்பான மனிதர், ரொம்ப ரொம்ப மக்களுக்கு பிடித்த மனிதர் ஏபிஜே அப்துல் கலாம். ஆனால் அவர் தான் ஏவுகணைகளின் நாயகன் இந்தியாவுக்கு. ஆனால் அவர் கண்டுபிடிச்ச ஏவுகணையை நம்ம ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா ஒரே நேரத்தில் கோடி மக்களை கூட சாவடிக்க முடியும். எப்படி கான்ட்ரவர்சியாக இருக்குது பாருங்கள். ஆனால் அது ஒரு சாதனையாக நம்ம எடுத்துக்கிறோம். மக்களே மக்களை சாவடிக்கிறதாக ஒரு அவன் எந்த நாட்டு மக்களாக வேணாலும் இருக்கலாம், ஆனால் அவனுக்குள்ளே இறைவன் இருக்கான், இறைத்தன்மை இருக்குது. நம்ம ஆனால் அவர் ஏவுகணைகளின் நாயகன்னு நம்ம கொண்டாடுறோம். மக்களை அழிக்கிறதுக்கு பல கோடிகள் செலவு பண்ணி நம்ம நிறைய கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். இதெல்லாம் தப்பா? கறியை சாப்பிட்றது தப்பா? நீங்கள் அன்பாக இருக்கிறது கரெக்டாக இல்லை எதையாச்சும் வெட்டி சாப்பிட்டா அன்பாக இல்லாமல் போயிடுவோன்றது கரெக்டாக? எனக்கு ஏபிஜே அப்துல் கலாமை பிடிக்கும். ஆனால் அவர் தான் 1 கோடி பேர் அழிக்கிறதுக்கான ராக்கெட் லான்ச்சர்ஸை கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிருக்காரு. இது எப்படி கான்ட்ரவர்சியாக இருக்குது? அதே போல் தான் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது. இந்தியாவில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, வேலை இல்லை, சாப்பாடு இல்லை, ரோட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, மருத்துவமனைகள் இல்லை. நம்மளோட அன்பெல்லாம் அந்த பக்கமாக திருப்பி மக்கள் மேலே காமிச்சு அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கும் அவங்க மேலே நம்ம காண்பிக்கிற அன்பையும் கருணையும் அதிகப்படுத்தினா அதுவே போதாதா? ஒன்றுமே தெரியாத உயிரினங்கள் செத்து போகிறதுனால உங்களுக்கு மனம் அப்படியே இறுகி போகுது, அப்படியே ரொம்ப துடிச்சுடிச்சு போகுதுன்னா நீங்கள் உங்களை மாதிரி இருக்க ஒரு சக மனிதனை இவ்வளோ துடி துடிக்க வைக்கிறோம். அவனுக்கு சாதாரண உணவு சரியாக கிடைக்க மாட்டுது, அதை பற்றியான கன்சர்ன் நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் நம்ம ஏவுகணைகளை தயாரிக்கிறதுலையும் ஏவுகணைகளை தயாரித்து அதாவது ஏவுகணைகளை தயாரித்து இவ்வளோ பேரை ஈஸியாக கொல்லும், இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவோம், இதெல்லாம் எவ்வளோ அசிங்கமாக இருக்குது யோசிச்சு பாருங்களேன். நான் ஏபிஜே அப்துல் கலாமோட தீவிர ஃபேன்னே வச்சுங்களேன். ஆனால் அவரே எதை கண்டுபிடிச்சி வச்சுட்டு போனார்னு எனக்கு தெரில. அவருக்கே தெரியும்ல இது இத்தனை பேர் சாவடிக்கும், மற்றவங்களை மிரட்டுறதுக்கும் நம்ம என்ன அந்த நாட்டுக்கிட்ட நம்மக்கிட்ட இவ்வளோ இருக்குது, நம்ம இவ்வளோ அறிவாளின்னு காமிக்கிறதுக்காக நம்ம இருக்க முடியும். ஆனால் நம்மளுக்கு எல்லா மத அமைப்புகளும் எல்லாரும் அன்பாக இருக்கணுன்றாங்க. ஆனால் செயல்பாடுகள் ஒன்றுமே அன்பாக இல்லை. இதில் வந்து கறி சாப்பிட்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. மாட்டுக்கறி சாப்பிட்டா இறைவனை உணர முடியாது, மாட்டுக்கறி சாப்பிட்றவனா கீழ்த்தனமாக பேசுறது, இதெல்லாம் அசிங்கமான கேள்வியாகவே நான் பார்க்குறேன். இந்த கேள்வியெலாம் எடுத்துணும், இந்த கேள்வியை கேட்கக்கூடாது, இந்த கேள்வியே தப்பு, இதுக்கு ஆன்சரே சொல்லாமல் தான் இருக்கணும். அது அவங்கவுங்களோட இஷ்டம். அவங்க கறி சாப்பிட்றாங்க, கறி சாப்பிடாம போகிறாங்க, இல்லை சாப்பிடாமலே இருக்கிறாங்க, அதெல்லாம் அவங்கவுங்களோட இஷ்டம். அவங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிட்டோம். ஆனால் கவர்மெண்ட்டோட சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்குன்னா, ஊருக்குள்ளே சிங்கம் 10 வந்துருச்சு, மக்களை காப்பாற்றணும். ஆனால் கொசு அழிக்கிறதுக்காக மருந்து அடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. சிங்கங்கள் வெளியில் சுற்றிட்டு இருக்கு, சிங்கம் மாதிரியான பிரச்சனைகள் அதெல்லாம் விட்டுட்டு கொசுவை சாகடிக்கிறதுக்காக மருந்து அடிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் அவங்க மருந்து அடிச்சுனே தான் இருப்பாங்க, கொசு சாகவும் சாகாது. சிங்கங்கள் மாதிரியான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், மக்களும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணும். பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு தெரியவே தெரியாது. கறி சாப்பிட்டா இறைவனை உணர முடியாதா? அதுவும் பெரும் மாட்டுக்கறி சாப்பிட்டா இறைவனுக்கும் மாட்டுக்கறிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நம்மளே சரியாக இல்லை, இவ்வளோ பிரச்சனைகள் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் தான் யோசித்து பார்த்துக்கணும். நீங்கள் ஐன்ஸ்டைன் தான் உலகத்துலேயே நிறைய பேரை கொலை பண்ண ஆள், சரிங்களா? அதனால் நீங்கள் ஐன்ஸ்டைனை ஏற்றுக்க போகிறீங்களா இல்லை நிராகரிக்க போகிறீங்களா நீங்கள் தான் பார்த்துக்கணும். அன்புள்ளம் கொண்ட ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா வந்து ராக்கெட் லான்ச்சஸ் கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிருக்காரு. ஒரு பட்டன் அமுத்தினா அது போய் லட்சம் மக்கள் அழிக்கும். அது எந்த நாட்டு மக்களாக வேணாலும் இருக்கட்டுமே, ஆனால் அவனும் நம்மளை மாதிரியான ஒரு ஆள் தான். புரியுதுங்களா? அதனால் வந்து இந்த கேள்வியே வந்து ரொம்ப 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 தவறான கேள்வி. நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனால் நம்ம எதனா பேசிகிட்டு இருக்க வேண்டியதுதான், மக்களுக்கு எதையாச்சும் ஒன்று கொடுத்துட வேண்டியதுதான். கவர்மெண்ட்டில் இருக்க அரசியல்வாதிகள் எக்கச்சக்கமாக ஊழல் பண்ணுறாங்க, அதை தடுக்கலாம்ல. மாட்டுக்கறி சாப்பிடாததையும் ஆனால் ஏற்றுமதி மட்டும் பண்ணுறாங்க. நீங்கள் உண்மையாக பலி கொடுக்க வேண்டியது உங்களுடைய எண்ணங்களை. பலிபீடத்தில் உங்களோட எண்ணங்களை பலி கொடுங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய செயல்களையும், அவங்கள பற்றி தவறாக நினைக்கிறதையும், அவங்கள துச்சமாக நினைக்கிறதையும், அவங்கள கேவலமாக நினைக்கிறதையும் நீங்கள் பலி கொடுங்க. அது துடி துடிச்சு சாவட்டும். நீங்கள் மற்ற உயிரினங்கள் இருக்குல்ல, அந்த உயிரினங்களுக்கெல்லாம் மனமே கிடையாது. அது ஒரு சுபாவத்தின் அடிப்படையில் அது அவங்க வந்து துடி துடிச்சு செத்து போகிறாங்க. அவங்க எவ்வளோ வேணாலும் மக்கள் சாப்பிடப்படட்டும், அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்களை மாதிரி இருக்கிற சக மனிதனுக்கு இழைக்கிற துன்பங்களுக்கான எண்ணங்கள் உருவாதில்ல, நீங்கள் ராக்கெட் லான்ச்சர் கூட பண்ண வேணாம், பக்கத்து வீட்டுக்காரன் ஏதோ ஒரு குப்பை போட்டால் கூட உங்களால் தாங்க முடியாது. இல்லை சொந்த அண்ணன் தம்பி பக்கத்து பக்கத்தில் ஒரே ஒரு பிட்டு இடம் அவனுக்கு எக்ஸ்ட்ரா வந்துருச்சுன்னா கூட நம்மளால் தாங்க முடியாது. நம்ம ஏன் சக மனிதன் போனோம்? சொந்த அண்ணன் தம்பிங்களோட பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அவனோட மனதை துன்பப்படுத்துறதுலையும் அவங்க வீட்டாரை துன்பப்படுத்துறதுலையும் அவன் வந்து இப்போது அண்ணனுக்கு தம்பி பசங்க வந்து பெரியப்பான்னு கூப்பிடுவான், இருந்தாலும் அவன் மேலே வந்து இவன் அப்படி பண்ணிட்டான் இவன் இதெல்லாம் நீங்கள் பலி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் பலி கொடுக்கறது எதையோ ஒன்று வாயில்லாத ஜீவனம் சும்மா சுற்றி நிற்குது. உங்களோட உணவு தேவைக்கு நீங்கள் பலி கொடுத்துட்டீங்க. அதை சாப்பிட்டா இறைவனை அடைய முடியுமா? அடைய இதெல்லாம் அதை சாப்பிட்றதுனாலலாம் நீங்கள் இறைவனை அடைய முடியுமான்னு கேட்கக்கூடாது. உங்களோட பங்காளி சண்டைகளை தீர்த்துருங்க, மனிதர்கள் மேலே அன்பு காமிங்க, புரியுதுங்களா? கருணையாக இருங்க. இதெல்லாம் தானே இறைவன் அடையிறதுக்கு உதவும். கறி சாப்பிட்டா அடைய முடியுமா அடைய முடியாதான்னு இந்த கேள்வியே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. உங்களோட அமைப்புன்னு நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களும் அதை வச்சுக்கிறீங்க. பெரிய பெரிய சிங்கங்கள் மாதிரி இருக்கிற பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தெரியாது, இது மட்டும் தான் தெரியும். நிறைய பேர் சைவமாக இருக்கிறாங்க, கறி சாப்பிடாம வெறும் பியூர் வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க தான் இறைநிலை அடைஞ்சிட்டாங்க. அவங்கக்கிட்ட இன்னும் கேடான எண்ணங்கள் அவங்க சொந்தக்காரங்க மேலேயே இருக்குது, கூட பிறந்த அண்ணன் தம்பி மேலே, அக்கா தங்கச்சி மேலே இருக்குது. இதை விடவா அந்த உயிரினம் செத்து போகிறது முக்கியம்? இதெல்லாம் நான் தான் சரி பண்ணணும். கறி சாப்பிட்டா இறைத்தன்மையை உணர முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ கறி சாப்பிடாதவங்க எல்லாரும் இறைத்தன்மையை உணர்ந்துருக்கணும்ல, சாரி, கறி சாப்பிடாதவங்க எல்லாரும் இறைத்தன்மையை உணர்ந்துருக்கணும்ல. அந்த மாதிரி டேட்டாவும் நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் எங்கே போனாலும் ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டது, ஆய்வுகள் மூலம் நிரூபிக்கப்பட்டதுன்னு நம்மளுக்கு சொல்லினே இருக்காங்க. அது எந்த ஆய்வுன்னு நம்ம கேட்க மாட்டோம், எந்த ஆய்வுன்னு நம்ம பார்க்க மாட்டோம். அதனால் நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுங்க, பன்னிக்கறி சாப்பிடுங்க, இல்லை கோழிக்கறி சாப்பிடுங்க, ஆட்டுக்கறி சாப்பிடுங்க, அது உங்களோட விருப்பம். நீங்கள் சாப்பிடாம போங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் நீங்கள் சரி செய்ய வேண்டியது மற்றவர்களோட மனதையோ மற்றவங்களோட வாழ்க்கையோ துன்பப்படுத்துகிற செயல்களையோ வார்த்தைகளையோ உதிர்க்கிறீங்கள்ல, அது இடத்துக்கு காரணமாக இருந்த எண்ணங்களை நீங்கள் பலிபீடத்தில் பலி கொடுத்து துடி துடிக்க சாவடிங்க. அதை நீங்கள் மக்களை தான் துடி துடிக்க சாவடிக்க பார்த்துட்ருக்கீங்க தவிர அந்த வாயில்லா ஜீவன்கள் உங்களுக்காக சேவை செய்யவே இருக்கிறது. நீங்கள் நினச்சா அதை வளர்க்கலாம், இல்லைன்னா அது சாகட்டும். புரியுதுங்களா? ஏன் சாகட்டும்ன்றன்னா நம்ம சக மனிதனையே சாவச்சுன்னு இருக்கோம், உயர்ந்த மனிதனையே சாவச்சிட்டு இருக்கோம். அதனால தான் அப்படி சொல்கிறேன். அதனால் நான் சாகட்டும்னு அப்படியா இப்படியா, அதை காப்பாற்றுறதுக்கு கூட நிறைய சங்கங்கள் இருக்குது. மனிதனுக்கு சட்டங்கள் வந்து அவனுக்கு ஃபேவராக இருக்கா இல்லையான்னு நீங்களே உங்களுக்குள்ளே அனலைஸ் பண்ணி கேட்டு பார்த்துக்குங்க.
அதனால் இந்த கேள்வியே தப்பு, சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து நீங்கள் தான் சொல்லிக்கணும். நான் சில விளக்கங்கள் கொடுத்தேன்ல, அதை வேணும்னா நீங்கள் அதை பேஸ்மெண்ட்டாக வச்சுக்கிட்டு சாப்பிட்லாமா வேணாமான்னு முடிவு பண்ணிங்க. ஐயா வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்கிறார்ல. நீங்கள் பயிரை விட மேன்மையாக இருக்க மக்களை வாட வைக்கிறதுக்கு தான் வேலையே செஞ்சிட்ருக்கோம். நம்ம ஒரு வீடு கட்டிக்கிறது, நிறைய பணம், காரு எல்லாத்தையும் வச்சுக்கிறது, அவன் முன்னாடி போய் எடுத்துகிட்டு இல்லாதவன் முன்னாடி போய் காமிக்கிறது, அப்போ அவன் வாட மாட்டானா? ஐயா சொன்ன வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்றது மக்களை தான். நீங்கள் தான் பயிரையே வாட வச்சிருவீங்களே, புரியுதுங்களா? நம்ம தான் பயிரையே வாட வச்சிருவோமே. அதெல்லாம் நம்ம சும்மா படிக்கிறோம், அதெல்லாம் நம்ம செய்யவே மாட்டோம். நீங்கள் எப்போ வந்து உங்கள் மனதை கவனித்து மனம் கடந்த நிலைக்கு போகிறீங்களோ அப்போ தான் ஐயா வள்ளலார் சொன்னது உங்களுக்கு புரியும். நம்ம மனிதனை வாட வைக்கிறோம், அந்த செடி வாடி போனால் என்ன, வாடி போகலன்னா நம்மளுக்கு என்ன? பக்கத்தில் இருக்கிறவனே நம்ம வந்து மகிழ்ச்சியிலையும் நல்ல வார்த்தை பேசி அவனை நல்லபடியாக வச்சுக்க முடியல, செடியை நம்ம வாடாமலா பார்த்துக்க முடியும்? யோசிச்சு பாருங்களேன். எல்லாமே கான்ட்ரடிக்ஷன் தான் நம்ம வாழ்க்கையில், எல்லாமே கான்ட்ரடிக்ஷன். நம்ம எல்லாரும் அன்பாக இருக்கணும்னு நினைப்போம், ஆனால் அன்பாகவே இருக்க மாட்டோம். எல்லாருமே ராக்கெட் லான்ச்சர் தான் எல்லார் மேலேயும் விடுறோம், புரியுதுங்களா? அதனால் இந்த வாழ்க்கை ரொம்ப எளிமையானது, அற்புதமானது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம சம்பாதிக்கிற பணத்தினாலையும் நம்ம வச்சிட்ருக்க வீடு வாசல்னாலையும் நம்மளோட பதவி பெயர்னாலையும் மற்றவங்களோட முன்னாடி இல்லை மற்றவங்களோட மேலே போயிடுறதா நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் சக மனிதர் இருக்காங்க, ஒரு மனிதனை விட இன்னொரு மனிதனால் எப்பயுமே மேலே போகவே முடியாது. ஏன்னா மனிதர்கள் சமமாக தான் இருக்கவே முடியும். ஏன்னா நீங்கள் வச்சிட்ருக்கிறது எல்லாமே அழியக்கூடியது, பாரம். ஆனால் இன்னொரு மனிதனும் இன்னொரு மனிதனை விட மேன்மையை ஆகவே முடியாது. ஏன்னா அவனுக்குள்ளே இருக்க இறைவன் தான் உங்களுக்குள்ளேயும் இருக்கான். அதை தவிர்த்து நீங்கள் அதுதான் ஈக்குவல், புரியுதுங்களா? அதுக்கு மேலே நீங்கள் எதை பயன்படுத்தி அவனுக்கு மேலே நான் இருக்கேன் அப்படின்னு காமிச்சா கூட அது ஒரு பாரமே. உங்கள் மனமே உங்களை தீர்த்து விடும். அது என்றைக்கும் பயன்படாது. நீங்கள் எந்த மனிதனை விட ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் நடந்து போகிறான்னா, ஒரு வீடு வச்சுருக்கவன் எட்டி பார்த்து பிச்சைக்காரன்னு சொல்கிறது பார்க்குறான்னு வச்சுங்களேன், பிச்சைக்காரனை பார்க்குறான்னு வச்சுங்களேன், அந்த பிச்சைக்காரனும் நீங்களும் ஒன்று தான். நீங்கள் வீடு வச்சுன்னுக்கிறதால நீங்கள் அவனோட பெரியவன் கிடையாது. அவனுக்குள்ளே இறைவன் இருக்கா, உங்களுக்குள்ளே இறைத்தன்மை இருக்குது. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுங்க. நம்ம கையில் இருக்க ராக்கெட் லான்ச்சர் மாதிரி நம்ம மற்றவங்களை கஷ்டப்படுத்துறதுக்காக பேசுகிற வார்த்தைகளையும் எண்ணங்களையும் உங்களோட பலிபீடத்தில் துடிக்க துடிக்க சாவடிங்க. அன்பு காட்டுறதுலையும் கருணை காட்டுறதுலையும் நிதானமாக இருக்கிறதுலையும் பொறுமையாக இருக்கிறதுலையும் கவனம் செலுத்துங்க. அப்போது உண்மையாகவே நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டீங்க. கருணை தன்னால் பிறந்துடும். வேணும்னா சாப்பிடுங்க, வேணான்னா விட்டுருங்க. அதனால் மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க மேலே வன்முறை பண்ணாதீங்க, கறி சாப்பிட்றவங்க மேலே வன்முறை பண்ணாதீங்க. இல்லை இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுனால வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க மேலேயும் வன்முறை பண்ணாதீங்க. நம்ம வன்முறையாகவே இருக்கிறோம், அதை நீங்கள் புரிஞ்சுங்க. இறைவன் போதுமானவன்.